الحمد لله، الحمد لله الذي جعل لأهل التواضع محبة وارتفاعا، وكتب على أهل الكبر مقتا واتضاعا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة تزداد بها إيمانا وانتفاعا ونعلو بها ائتلافا واجتماعا، وأشهد أن نبينا وسيدنا محمدا عبده ورسوله أوجب طاعته استنانا واتباعا، صلى الله عليه وعلى آله وأصحابه صلاة يعم سناها الأباطح واطلاع، وسلم تسليما دائما ما أبصرت العيون الضياء والشعاع. பெருமதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சென்ற வாரம் ஹுத்பா பிரசங்கத்தினை இமாம் ஸலாஹ் அல் புதைர் அவர்கள் நிகழ்த்தினார்கள். அவர்களுடைய ஹுத்பா பிரசங்கத்தின் தலைப்பாக மின் ஹைராத்தி தவாது, பணிவுடைய நன்மைகளில் என்கிற தலைப்பிலே அவர்களுடைய ஹுத்பா பிரசங்கம் அமைந்திருந்தது. அதனுடைய முக்கிய கற்பொருள்களாக அத்தவாது மினல் அஹ்லாக்கில் அலியா, பணிவு என்பது ஒரு உயர்ந்த குணமாக இருக்கின்றது. அதே போன்று பணிவு இரண்டாவது கற்பொருளாக அந்த பணிவு என்கின்ற அந்த பண்பின் வெளிப்பாடுகள் சமூகத்திலும் தனிநபர்களிலும் ஏற்படுகின்ற அந்த முக்கிய பிரதிபலிப்பு. அதே போன்று மூன்றாவது விடயமாக பணிவு என்கின்ற அந்த பண்பை அல் குர்ஆன் எவ்வாறு வலியுறுத்துகின்றது. நான்காவது விடயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே பணிவுக்குரிய முன்மாதிரிகள். ஐந்தாவது விடயமாக பணிவுடைய வகைகள் என்கின்ற ஐந்து கருப்பொருள்களிலே அவர்களுடைய ஹுத்பா பிரசங்கம் அமைந்திருந்ததை காண முடியுமாக இருக்கின்றது. முதலாவதாக அவருடைய ஹுத்பா பிரசங்கத்தினை ஆரம்பிக்கும் முகமாக தக்வாவை கொண்டு நல்ல உபதேசம் செய்தவர்களாக, இத்தகுல்லாஹ தக்வா மன் யர்ஜு தார நஈமி வல் கரா, நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். எவர் எந்த அளவுக்கு என்றால் தக்வா மன் யர்ஜு தாரன் நஈமி வல் கரார், அந்த இன்பத்துடைய அதே போன்று நிரந்தரத்துடைய அந்த வாழ்க்கையை எதிர்பார்த்து வயகாஃபு தாரல் ஹிஸி வல் பவார், அழிவு மற்றும் இழிவுடைய அந்த இல்லத்தை பயந்து நடக்கக்கூடியவருடைய தக்வாவாக நீங்கள் தக்வா செய்து கொள்ளுங்கள் என்று அவர்கள் அவருடைய ஹுத்பாவை, அவருடைய வசியத்தை ஆரம்பிக்கின்றார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, நீங்கள் அல்லாஹுவை உரிய முறையிலே பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்கின்ற ஆல இம்ரானுடைய 102வது வசனத்திலே அல்லாஹுடைய அந்த தக்வாவுடைய வசனத்தை ஓதியவர்களாக அவருடைய குத்துபாவை ஆரம்பிக்கின்றார்கள். மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பணிவு என்பது மிகவும் உயர்த்தியான ஒரு அழகிய பொருந்தி கொள்ளப்பட்ட ஒரு நற்குணமாக இருக்கின்றது பணிவு என்பது. அதே போன்று இந்த பெருமை இருக்கின்றது, பெருமை, ஆணவம், ஆடம்பரம், அகங்காரம், அதே போன்று வீண் புகழ்ச்சி, அதே போன்று அடியார்களை அடக்குமுறை செய்வது, இவை அனைத்தும் ஒரு மோசமான குணம் என்பதை இமாம் அவர்கள் வலியுறுத்தியவர்களாக அவருடைய ஹுத்பாவை ஆரம்பிக்கின்றார்கள். எனவே தவாது என்று சொல்லக்கூடிய அந்த தாழ்ந்த பணிவு குணம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால் எங்களுடைய செயல்பாடு ரீதியாகவும் எங்களுடைய சொல் ரீதியாகவும் இருக்க வேண்டும். அதே போன்று மனிதர்களோடு சாந்தியாக சமாதானமாக நடந்து கொள்வது, முஃமின்களோடு பணிந்து கனிவாக நடந்து கொள்வது, இதுதான் தவாது என்று சொல்லக்கூடிய பண்பாக இருக்கின்றது. அந்த தவாது என்று சொல்லக்கூடிய இந்த பண்பு ஒரு மனிதன் பணிந்து நடக்கின்ற போது அது அவருக்கு மனிதர்களிடத்திலே நட்பையும் அதே போன்று சிறப்பையும் உயர்த்தியும் எடுத்துக் கொடுக்கின்றது. பெருமையோடு ஒரு மனிதன் நடக்கின்ற போது அந்த பெருமை மனிதர்களிடத்திலே வெறுப்பையும் கோபத்தையும் பகைமையும் உண்டாக்கக்கூடிய ஒன்றாக இந்த பெருமை ஆணவம் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இமாம் அபு ஹாத்திம் சொல்லுகின்ற போது மஸ்து ஜில்பத்தில் பிக்தத்து பிமிஸ்லி தக்கப்புர், பெருமை போன்ற ஒன்றின் மூலமாக தவிர இந்த கோபம் என்பது சம்பாதிக்கப்படவில்லை. வலக்துசிபத்தில் மஹப்பத்து பிமிஸ்லி தவாதோ, பணிவு போன்ற அந்த ஒரு குணத்தின் மூலமே தவிர நட்பு வந்து சம்பாதிக்கப்படவில்லை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். பெருமை என்ன செய்யும்? எங்களுக்கு கோபத்தை, மனிதர்களிடத்திலே வெறுப்பை உண்டு பண்ணி கொடுக்கும். அதே போன்று ஒரு மனிதன் பணிவாக நடந்து கொள்கின்ற போது மனிதர்களிடத்திலே நட்பை ஏற்படுத்தி தரும் என்கின்ற விடயத்தை இமாம் அபு ஹாத்திம் அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். எனவே மனிதர்களிலே யார் சிறந்தவர் என்று சொன்னால் அவர் உயர்த்தியாக இருக்கின்ற நிலையில் கூட பணிந்து நடக்கக்கூடியவர், அதே போன்று தான் சக்தி பெற்றிருக்கின்ற போதும் மன்னிக்க கூடியவர், தனக்கு பலம் இருக்கும் போதும் நீதமாக நடக்கக்கூடியவர். அதே போன்று மனிதர்களிலே மோசமானவர் யார் என்று சொன்னால் பெருமையோடு பெருமை அடித்துக் கொண்டு ஆணவமாக மனிதர்களை விட தான் உயர்த்தியானவன் என்று நினைக்கக்கூடியவன் தான் மனிதர்களே மோசமானவனாக இருக்கின்றான். அவனுடைய பண்பு எவ்வாறு என்று சொன்னால் மடமை அவனுடைய தலைக்கேறி அவன் பெருமை அடித்துக் கொண்டு மனிதர்களை விடவும் தான் உயர்ந்தவன் என்று தன்னை கருதி கொண்டு எந்த ஒருவருக்கும் தான் எந்த ஒரு ஹக்கும் கிடையாது என்று நினைத்து கொண்டு நடக்கக்கூடியவன் தான் அந்த பெருமை மோசமான மனிதன் என்கின்ற விடயத்தை இமாம் அவர்கள் இங்கு வலியுறுத்துகின்றார்கள். எனவே அந்த பெருமைக்குரியவர்கள் ஒரு இடத்திலே அவர்கள் இருக்கின்ற போது அல்லது ஒரு பொறுப்பை ஒரு பதவி அவர்கள் வகிக்கின்ற போது அந்த இடத்திலே மனிதர்களோடு பெருமையாகவும் மனிதர்களை மதிக்காமல் மனிதர்களுடைய நேசத்தை பெறாமல் இருப்பார்கள் என்கின்ற விடயத்தை வலியுறுத்துகின்றார்கள். அதே போன்று ஒரு மனிதன் தான் உயர்ந்த நிலையில் இருந்தும் கூட தனக்கு ஒரு பெரிய உயர்த்தி இருப்பதாக காட்டிக்கொள்ளாதவர், அதே போன்று அவர்தான் சிறந்த மனிதராக இருக்கின்றார். அதே போன்று ஒரு மனிதன் தான் உயர்த்தியானவன் என்று அவன் கருதி கொண்டிருப்பவன் மோசமானவனாக இருக்கின்றான் என்கின்ற விடயத்தை இமாம் ஷாஃபி ரஹிமுல்லா அவர்கள் கூறுகின்ற போது, அர்ஃபஉ அன்னாஸி கத்ரன் மன் லா யரா கத்ரஹு, மனிதர்களை உயர்ந்தவர் யாருன்னு சொன்னால் தான் தன்னுடைய உயர்த்தியை தான் மனிதரிடத்திலே காட்டிக்கொள்ளாதவன். அதே போன்று அக்ஸருஹும் ஃபதுலன் மன் லா யரா ஃபதுலஹு, சிறப்பு அதிகமாக சிறப்பு உடையவர் யாருன்னு சொன்னால் மனிதர்களிடத்திலே தன்னுடைய சிறப்பை காட்டிக்கொள்ளாமல் இருப்பவர் தான் சிறந்த மனிதர் என்று இமாம் ஷாஃபி அவர்கள் வலியுறுத்துகின்ற விடயத்தை இங்கு கூறுகின்றார்கள். அதே போன்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இந்த பணிவு என்று சொல்லக்கூடிய பண்பை அதிகம் வலியுறுத்தி கூறுகின்றான். அதுவும் முஃமின்களுடைய ஒரு முக்கிய பண்பாக இந்த பணிவு சொல்லப்பட்டிருக்கின்றது. அல்லாஹு தாலா சூரா அல் ஃபுர்கானிலே 63வது வசனத்திலே வஇபாதுர் ரஹ்மானில் லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, அல்லாஹுடைய அடியார்கள் எப்படி, ரஹ்மானுடைய அடியார்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, அவர்கள் பூமியிலே அவர்கள் மிகவும் சாந்தமாக நடப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றார். இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹுடைய விளக்கத்தில் சொல்கின்ற போது பி சகீனத்தின் வ வகாரின் மின் கைரி ஜப்ரியத்தின் வலஸ்திக்பார், மிகவும் அமைதியாக சாந்தமாக நடப்பார்கள், பெருமையாக ஆடம்பரமாக நடக்க மாட்டார்கள் என்று இமாம் இப்னு கசீர் அவர்கள் விளக்கம் சொல்லுகின்றார்கள். அதே போன்று அல்லாஹ் தஆலா சூரா அல் கஸஸிலே குறிப்பிடுகின்ற போது தில்கத்தாருல் ஆஹிரத்து நஜஅலுஹா லில்லதீன லா யுரீதுன உலுவன் ஃபில் அர்தி வலா ஃபஸாதா, அந்த மறுமையுடைய அந்த வீடு இருக்கின்றதே அதை நாங்கள் இந்த உலகத்திலே உயர்த்தியையும் அதே போன்று அதே போன்று குழப்பங்களையும் விரும்பாதவர்களுக்கு தான் நாங்கள் அந்த வீட்டை வைத்திருக்கின்றோம். வல் ஆகிபத்துலில் முத்தகீன், நல்ல முடிவு என்பது அது தக்வா உடையவர்களுக்காக இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அந்த மறுமை நாளிலே அல்லாஹு தாலா எங்களுக்கு தயார் செய்து இருக்கின்ற வீடு அது யாருக்குரியது என்று சொன்னால், இந்த உலகத்திலே பெருமை அடிக்காதவர்கள், குழப்பங்களை விரும்பாதவர்களுக்குத்தான் அந்த மறுமையுடைய அந்த சுவர்க்கம் என்று சொல்லக்கூடிய வீடு அல்லாஹு தாலா தயார் செய்திருப்பதாக அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான். அதே போன்று அல்லாஹு தாலா அவனுடைய தூதரை பார்த்து கூறுகின்ற போது, வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா, நீங்கள் பூமியிலே பெருமை அடித்தவர்களாக நடக்காதீர்கள் என்று அல்லாஹு தாலா சூரா இஸ்ரா 37வது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். அதிலே அல்லாஹு தாலா பெருமையை அல்லாஹு தாலா தடுத்து பணிவை அல்லாஹு தாலா வலியுறுத்துவதை காண முடியுமா இருக்கின்றது. அதே போன்று முஃமின்களுடைய பண்புகளை பற்றி அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற போது, அதில்லத்தின் அலல் முஃமினீன், அவர்கள் முஃமின்கள் மீது முஃமின்களோடு மிகவும் தாழ்ந்தவர்களாக இருப்பார்கள். அதில்லா என்று சொல்லக்கூடிய போது அவர்கள் இரக்கமுடையவர்களாக, அவர்களோடு பணிவாகவும் கனிவாகவும் நடக்கின்றவர்களாகவும் முஃமின்களோடு பண்பாகவும் இரக்கமாகவும் நடக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா முஃமின்களை பற்றி கூறுகின்றான். ஐயாத் இப்னு ஹம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற போது அல்லாஹ் அவர்கள் அறிவிக்கின்றார், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற செய்தி முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. இன்னல்லாஹ அவ்ஹா இலைய அன் தவாதஉ, அல்லாஹ்வின் தூதர் கூறுகின்றார்கள், அல்லாஹ் எனக்கு வஹி அறிவித்தான், அன் தவாதஉ, நீங்கள் பணிவாக நடங்குங்கள், ஹத்தா லா யஃப்கர அஹதுன் அலா அஹத், எந்த அளவுக்கு என்றால் ஒருவர் ஒருவர் மீது பெருமை அடிக்காதவராக, வலா யப்கி அஹதுன் அலா அஹத், ஒருவர் ஒருவர் மீது அத்துமீறாத அளவிற்கு நீங்கள் பணிவாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் எனக்கு வஹி அறிவித்தான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இமாம் குர்துபி அவர்கள் கூறுகின்ற போது, பணிவு என்பது அது பெருமைக்கு மாற்றமானது. பெருமை உடையவன் எவ்வாறு இருப்பான் என்று சொன்னால் அவன் எல்லாரை விடவும் தான் உயர்ந்தவனாக தன்னை கருதி கொள்வான். பணிவுடையவன் இப்படி இருப்பான் என்று சொன்னால் அவன் நான் தாழ்ந்தவன், அடுத்தவர்களை விட நான் உயர்ந்தவன் இல்லை என்ற மனப்பான்களை இருக்கக்கூடியவன் தான் பணிவு உடையவனாக இருப்பான் என்கின்ற விடயத்தை இமாம் குர்துபி அவர்கள் விளங்கப்படுத்துகின்றார்கள். அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸிலே வருகின்றது, மா நகஸத் ஸதகத்துன் மின் மாலின், சதகாவின் மூலமாக எந்த ஒரு சொத்தும் குறையவில்லை. வமா ஸாதல்லாஹு அப்தன் பி அஃவின் இல்லா அஸ்ஸன் இஸ்ஸன். அதே போன்று அல்லாஹ் தஆலா ஒரு அடியானுக்கு அவன் மன்னிப்பு கேட்பதன் மூலமாக அவனுக்கு கண்ணியத்தை தவிர வேறொன்றை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்தவில்லை. வமா தவாலா அஹதுன் லில்லாஹி இல்லா ரஃபஅஹுல்லாஹ். அதே போன்று ஒரு அடியான் அல்லாஹுக்காக வேண்டி, அல்லாஹுடைய திருப்பொருத்தத்துக்காக வேண்டி ஒரு மனிதன் தவாது ஆக பணிவாக நடந்து கொள்வானாக இருந்தால் இல்லா ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹு தாலா அவரை உயர்த்துவான் என்று அல்லாஹு தாலா அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகின்ற அந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. அதே போன்று ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னக்கும் தக்ஃபுலூன அஃதலுல் இபாதத்தி அத்தவாதுஉ, நீங்கள் எல்லோரும் மறந்திருக்கின்றீர்கள், சிறந்த இபாதத் என்னவென்றால் அத்தவாதுஉ, பணிவாக இருக்கின்றது என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே பணிவு என்பது ஒரு சிறந்த இபாதா என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிவிட்டு என்று சொல்கின்றார்கள். நீங்கள் இதை மறந்திருக்கின்றீர்கள், இப்படி ஒரு இபாதா இருப்பதை நீங்கள் மறந்திருக்கின்றீர்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வலியுறுத்துகின்ற செய்தியை பார்க்கின்றோம். அதே போன்று யஹ்யா இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், ரஅசு தவாதுஇ ஸலாசுன், பணிவு என்று சொல்லக்கூடிய அந்த தவாது உடைய வகைகளிலே மிக முக்கியமான மூன்று விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று என்னவென்றால் அன் தர்தா பித்தூனி மின் ஷரஃபில் மஜ்லிஸ், ஒரு மஜ்லிஸிலே மிகவும் தாழ்ந்த ஒரு இடத்தை பொருந்தி கொண்டு உட்காருவது அதுவும் தவாதுவாக இருக்கின்றது. அன் தப்தஅ மன் லகீதஹு பிஸ்ஸலாம், நாங்கள் ஒருவரை சந்திக்கின்ற போது முதல் முதலில் சலாம் சொல்வதும் தவாதுவாக இருக்கின்றது. வ அன் தக்ரஹல் மித்ஹத வஸ்ஸும்அத வர்ரியாஅ பில் பிர், அதே போன்று வீண் புகழ்ச்சியை வெறுப்பது, அதே போன்று பிரபல்யத்தை வெறுப்பது, அதே போன்று ஒரு நன்மையான காரியத்தை முகஸ்துதியாக செய்வதை வெறுப்பது, அதுவும் பணிவு என்று சொல்லக்கூடிய அந்த சிறந்த பண்புகளிலே உள்ளது என்பதை யஹ்யா இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே பணிவு என்று சொல்லக்கூடிய அந்த பண்புடைய வகைகளிலே நிறைய இருக்கின்றன. குறிப்பாக அத்தவாது இஜ்லாலுல் கபீர், பெரியவர்களை மதிப்பது, சிறுவர்களோடு இரக்கமாக நடந்து கொள்வது, அதே போன்று சக தோழர்களோடு கண்ணியமாக நடந்து கொள்வது, அதே போன்று நண்பர்களை மதித்து நடப்பது, தேவை உள்ளவர்களை அவர்களோடு இரக்கமாக நடந்து அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பது, ஏழை எளியவர்களோடு கனிவாக நடந்து கொள்வது, அதே போன்று வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டுவது, இவை அனைத்தும் அந்த தவாது என்று சொல்லக்கூடிய அந்த பணிவான பண்பிலே உள்ளது என்பதை இமாம் அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். அதே போன்று இமாம் அவர்கள் இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிடுகின்றார்கள். உங்களுடைய வீட்டிலே இருக்கின்றவர்கள், உங்களோடு ஒன்றுக்கு வசிக்கக்கூடியவர்களோடு நீங்கள் பணிவாக நடந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், அவர்களோடு நீங்கள் பணிவாக நடந்து கொள்ளுங்கள். அதே போன்று பெற்றோர்களோடு குறிப்பாக நீங்கள் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அவர்களோடு பணிவாக நடந்து கொள்ளுமாறு வலியுறுத்தி இருக்கின்றான். எனவே அவர்களோடு பேச்சாக இருக்கட்டும், செயல்களாக இருக்கட்டும், எங்களுடைய எல்லா விடயங்களிலும் எங்களுடைய குரல்களை நாங்கள் தாழ்த்தி பேசுவது, அதே போன்று அவர்களுக்கு முன்னால் எந்த விதமான வெறுப்புகளையும் காட்டிக்கொள்ளாமல் நடந்து கொள்வது, இவை அனைத்தும் தவாது என்று சொல்லக்கூடிய அந்த பணிவு என்று சொல்லக்கூடிய குணத்திலே உள்ளதாக இருக்கின்றது. அதே போன்று ஒரு மனிதன் வீட்டிலே பணிவாக நடந்து கொள்வது போன்று அவரோடு பேசுகின்றவர்கள், அவர்களுடைய தேவைகளை கேட்கின்றவர்கள், உலமாக்கள், அதே போன்று ஆசிரியர்கள், அதே போன்று மாணவர்கள் எல்லோரோடும் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு என்றால் நாங்கள் கொடுக்கல் வாங்கல் செய்கின்ற, வியாபாரம் செய்கின்றவர்கள், கூலியாட்கள், எங்களோடு ஒரு சபையிலே உட்காருகின்றவர்கள், எங்களோடு அண்டை வீட்டாராக இருக்கின்றவர்கள், வகுப்பு தோழர்கள், சகோதரர்கள் எல்லோரோடும் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற விடயத்தை இமாம் ஸலாஹ் அல் புதைர் அவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். அதே போன்று அந்த பணிவு என்று சொல்லக்கூடிய குணம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான குணம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அதை வலியுறுத்தி அல்லாஹ்வின் தூதருக்கு குறிப்பிடுகின்ற செய்தியை நாங்கள் சூரா அல் ஹிஜர் 88வது வசனத்திலே பார்க்கின்றோம். வக்பில் ஜனாஹக லில் முஃமினீன், உங்களுடைய சிறகை நீங்கள் முஃமின்களுக்கு தாழ்த்துங்கள் என்று அல்லாஹு தஆலா அல்லாஹ்வின் தூதருக்கு கூறுகின்றான். உங்களுடைய சிறகை நீங்கள் தாழ்த்துங்கள் என்றால் அவர்களோடு நீங்கள் பணிவாக நடந்து கொள்ளுங்கள், அவர்கள் ஏழை எளியவர்கள் பலவீனமானவர்களோடு பணிவாக நடந்து கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா வலியுறுத்துவதை காண முடியுமாக இருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் பணிவாக நடந்து கொண்டார்கள் என்பதற்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றதை காண முடியுமா இருக்கின்றது. குறிப்பாக எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையிலே செல்கின்ற போது, சிறுவர்களை தாண்டி செல்கின்ற போது அந்த சிறுவர்களுக்கு சலாம் சொல்லுகின்றவர்களாக இருப்பார்கள். அதே போன்று ஏழை எளியவர்களோடு சேர்ந்து உட்காருகின்றவர்களாக, போன்று அனாதை விதவைகளுக்கு அவர்களுடைய தேவைகளுக்காக அவர்களோடு சென்று அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொடுக்கின்றவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். ஒரு முறை ஒரு பெண்மணி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அவருடைய தேவையை நிறைவேற்றி தருமாறு கேட்டபோது அந்த பெண்மணியோடு சென்று அவருடைய வேலையை அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொடுத்தார்கள் என்கின்ற வரலாறை காண முடியுமா இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய அந்த பணிவான குணம் அவருடைய வீட்டிலே அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை பார்க்கின்ற போது வெளியே கொள்ள முடியுமா இருக்கின்றது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுவார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வீட்டு பணியிலே அவர்கள் ஈடுபடுவார்கள். அவருடைய செருப்பை அவர்கள் தானாக தைத்துக் கொள்வார்கள், ஆடையை தைத்துக் கொள்வார்கள், வீட்டிலே இருக்கின்ற ஆட்டிலே பால் கரைப்பார்கள், தன்னுடைய வேலையை தங்களே செய்து கொள்வார்கள். இப்படியான மிகவும் பணிவான பண்புடையவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதே போன்று ஒருவர் ஒரு உணவுக்கு அழைத்தால் அதற்கு பதில் அளிக்கின்றவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றதை காண முடியுமா இருக்கின்றது.
அல்லாஹ்வின் தூதர் கூறுகின்ற போது, லவ் துஈது இலா குராஇன் அவு திராஇன் லஅஜப்து, ஒரு சாப்பாட்டிற்கு ஒரு கால், ஒரு ஆட்டின் கால் அல்லது தொடை பகுதியை ஒருவர் சமைத்து எனக்கு சாப்பாட்டுக்கு வருமாறு அழைத்தால் நான் செல்வேன். அதே போன்று அவ் உஹ்திய இலைய திராஉன் அவ் குராஉன் லகபில்து, எனக்கு ஒரு தொடை பகுதி அல்லது ஒரு சந்து பகுதி எனக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டால் நான் அதை எடுத்துக்கொள்வேன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒருவர் உணவுக்கு அழைக்கின்ற போது செல்வதும் ஒரு பணிவான குணமாக இருக்கின்றது. அதே போன்று ஒருவர் எங்களுக்கு ஒரு அன்பளிப்பை தருகின்ற போது அது ஒரு சிறிய விடயமா இருந்தாலும் அதை நாங்கள் எடுத்துக்கொள்வது என்பது ஒரு அழகிய குணம், அதே போன்று ஒரு பணிவான குணம் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். இன்று நாங்கள் சிலரை பார்க்கின்றோம், ஒரு அன்பளிப்பு கொடுக்கின்ற போது பெருமைத்தனமாக அந்த அன்பளிப்பை வாங்காமல் இருப்பது அது ஒரு பெருமையை காட்டக்கூடிய ஒரு பண்பாக இருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பணிவு குணத்தை வலியுறுத்துகின்ற ஹதீஸ்கள் நிறைய காண முடியுமா இருக்கின்றது. இதா அதா அஹதுக்கும் ஹாதிமஹு பிதஆமிஹி ஃபஇல்லம் யுஜ்லிசு மஅஹு ஃபல்யுனாவில்ஹு அக்லத்தன். உங்களுடைய சேவகர் உங்களிடத்திலே ஒரு உணவை கொண்டு வந்தால் நீங்கள் அவரை உங்களோடு உட்கார வைத்து நீங்கள் அவருக்கு சாப்பாடு வழங்குங்கள், அல்லது குறைவாக இருந்தால் அவருக்கு ஒரு கவலத்தையாவது நீங்கள் கொடுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற செய்தியை காண முடியுமா இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதுமே எல்லாரோடும் பணிவாக நடந்து கொள்பவர்களாக சிரித்த முகத்தோடு இருப்பார்கள் என்பதை காண முடியுமா இருக்கின்றது. அதே போன்று அவர்கள் எப்போதும் வீண் விரயமின்றி நன்கொடை கொடுப்பவர்களாக, எல்லோரோடும் கனிவாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக, அதே போன்று ஒரு நோயுற்றவர்களை நோய் விசாரிப்பவர்களாகவும், ஜனாசாக்களிலே கலந்து கொள்ளக்கூடியவர்களாகவும், அவர்கள் பெருமை பாராட்டாமல் கழுதையிலே சவாரி செய்கின்றவர்களாகவும் அதே போல் இருந்தார்கள் என்கின்ற வரலாறை காண முடியுமா இருக்கின்றது. அதே போன்று அவருடைய சஹாபாக்களோடு சேர்ந்து அவர்கள் நிறைய பணிகள் வேலைகள் செய்தார்கள் என்கின்ற வரலாறை காண முடியுமா இருக்கின்றது. கந்தக் யுத்தத்தின் போது அவர்களும் சஹாபாக்களோடு சேர்ந்து அந்த அகழியை தோண்டினார்கள். அவர்களோடு சேர்ந்து அவர்கள் மண்ணை எடுத்து போட்டார்கள். அவர்கள் வயிற்றிலே கல்லை கட்டி கொண்டு பசி காரணமாக சஹாபாக்களோடு கஷ்டப்பட்டு அந்த கந்தக்கை தோண்டினார்கள் என்கின்ற வரலாறை காண முடியுமா இருக்கின்றது. எனவே பெருமை என்பது ஒரு மிகவும் மோசமான குணமாக இருக்கின்றது. பணிவு என்பது ஒரு சிறந்த குணம் என்பதை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையிலே எடுத்துக்காட்டாக எங்களுக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அதே அடுத்ததாக இமாம் அவர்கள் இரண்டாவது ஹுத்பாவிலே ஒரு முக்கியமான விடயத்தை வலியுறுத்துகின்றார்கள். அதுதான் தவாது என்று சொல்லக்கூடிய பண்பு. அது இரண்டு வகைப்படுகின்றது. ஒன்று உயர்ந்த வகையாக இருக்கின்றது, அடுத்தது தாழ்ந்த வகையாக இருக்கின்றது. மிகவும் தவாதுவிலே உயர்ந்த வகை என்னவென்று சொன்னால் அத்தவாது லில்லாஹி தஆலா, அல்லாஹுக்காக வேண்டி ஒரு அடியான் பணிந்து நடப்பது, அல்லாஹுடைய முன்னிலையிலே அல்லாஹோடு இருக்கின்ற அந்த தொடர்பிலே ஒரு மனிதன் பணிவாக நடந்து கொள்வது, அது தவாதுவலே மிகவும் ஒரு உயர்ந்த அந்தஸ்தாக இருக்கின்றது. தவாதுவலை அடுத்த அந்தஸ்து என்னவென்று சொன்னால், அல்லாஹ் அல்லாதவர்களோடு ஒரு மனிதன் பணிவாக நடந்து கொள்வது, படைப்பினங்கள், மிருகங்கள் எல்லோரோடும் பணிவாக நடந்து கொள்வது, அது தவாதுவலை இரண்டாவது வகையா இருக்கின்றது. எனவே தவாதுவலை மிகவும் முக்கியமான வகை, அது எங்களிடத்திலே கட்டாயம் இருக்க வேண்டும். அதுதான் அல்லாஹுக்கு நாங்கள் அல்லாஹோடு நாங்கள் பணிவாக நடந்து கொள்வது. ஒரு அடியான் அல்லாஹ்வின் முன்னிலையிலே தான் தாழ்ந்தவன், தான் அல்லாஹுடைய அடிமை, அல்லாஹுடைய மகத்துவத்தையும் அல்லாஹுடைய கண்ணியத்தையும் அவனுடைய அதிகாரத்தையும் ஒரு மனிதன் மனதிலே உணர்ந்து ஒரு மனிதன் பணிவாக நடந்து கொள்வது, அது தவாதுவிலே மிகவும் உயர்ந்த ஒரு அந்தஸ்தாக இருக்கின்றது. தவாதுவிலே அடுத்த அந்தஸ்து தான் படைப்பினங்களோடு ஒரு மனிதன் பணிவாக நடந்து கொள்வது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒருமுறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போது வானத்திலே இருந்து ஒரு மலக்கு இறங்குகின்றார். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூறுகின்றார்கள், இந்த மலக்கு இவர் அவர் படைக்கப்பட்டதில் முதல் முறையாக அவர் இந்த வானத்தில் இந்த பூமிக்கு இறங்குகின்றார் என்று கூறிய போது அந்த மலக்கு இறங்கி வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே, யா முஹம்மத் அர்சல்னி இலைக ரப்புக அஃப மலிகன் நபியன் யஜ்அலுக அப்தன் ரசூலா. அந்த மலக்கு, அந்த இறங்கி வந்த மலக்கு என்ன கேட்கின்றார், முஹம்மதே, ரப்பு, உம்முடைய ரப்பு என்னை உங்களிடத்திலே அனுப்பினார், உங்களிடத்திலே கேட்டு வருமாறு. அஃப நஜ்அலுக நபியன் அவு அப்தன் மலக்கன் நபியா அவு அப்தன் ரசூலா, ஒரு மலக்காக, ஒரு மலக்கான நபியாக அல்லது ஒரு அடிமையான நபியாக உங்களை ஆக்க வேண்டுமா என்று அல்லாஹ் தாலா கேட்டான் என்பதாக அந்த மலக்கு கேட்கின்றார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பக்கத்தில் இருந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு என்ன சொல்கின்றார்கள், பல் தவாது அலி ரப்பிக்க, நீங்கள் உங்களுடைய ரப்புக்கு நீங்கள் பணிந்து நடவுங்கள் முஹம்மதே என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறிய போது, பல் அபுதன் ரசூலா, நான் ஒரு அடிமையாக ஒரு தூதராக இருக்க வேண்டும் என்பதை நான் விரும்புகின்றேன் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள். அந்த மலக்கு என்ன சொன்னார்கள், மலிக்கன் நபியா, ஒரு அரசனாகவும் நபியாக இருக்க வேண்டுமா அல்லது ஒரு அடிமையாக ஒரு தூதராக இருக்க வேண்டுமா என்று அல்லாஹ் தாலா கேட்டதாக அந்த மலக்கு கேட்கின்றார்கள். எனவே நாங்கள் பார்க்கின்றோம், சில நபிமார்கள் அரசர்களாக இருந்தார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் போன்றவர்கள் அரசர்களா, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரசர்களாக இருந்தார்கள். அந்த தேர்வு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஒரு அரசராக ஒரு நபியாக இருக்கின்ற தேர்வு வழங்கப்பட்டும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை, நான் ஒரு அடிமையாக, அல்லாஹ்வுடைய அடிமையாகவும் தூதராகவும் இருக்க வேண்டும் என்பதை நான் தேர்ந்தெடுத்தேன் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற அந்த செய்தியை பார்க்கின்ற போது அவர்கள் பணிவை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். எனவே அந்த நபியுடைய சமூகத்தை சேர்ந்த நாங்களும் அந்த பணிவு என்று சொல்லக்கூடிய பண்பை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்கிற விடயத்தை இமாம் அவர்கள் இங்கு வலியுறுத்துகின்றார்கள். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முக்கியமான அந்த பணிவான பண்புகளிலே உள்ளதுதான் லா துத்ரூனி கமா அத்ரத்தின் நசாரா ஈசா இப்னு மரியம். அல்லாஹ்வின் தூதர் கூறினார்கள், நசாராக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அளவு கடந்து புகழ்ந்ததை போன்று நீங்கள் என்னை புகழ்ந்திட வேண்டாம். ஃபஇன்னமா அன அப்துன், நான் ஒரு அடிமை. ஃபகூலு அப்துல்லாஹி வரசூலுஹு, அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்வுடைய தூதர் என்று எனக்கு சொல்லுங்கள், நான் ஒரு அடிமை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை மிகவும் தாழ்த்தியவர்களாக கூறினார்கள் என்கின்ற செய்தியை புகாரிலே வருகின்ற செய்தியை காண முடியுமா இருக்கின்றது. எனவே இந்த குத்பா பிரசங்கத்திலே இமாம் அவர்கள் இந்த பணிவு என்று சொல்லுகின்ற எல்லா விடயங்களையும் அழகாக எங்களுக்கு எடுத்து சொன்னார்கள் என்கிறதை காண முடியுமா இருக்கின்றது. அதே போன்று அல் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்ற போது, பணிவு என்றால் என்னவென்றால் அல் யஹ்லஉ லில் ஹக்கி வயன்காது லஹு வயக்பலுஹு மிம்மன் காலஹு. அதே போன்று பணிவிலே மிக முக்கியமான விடயம் இன்னும் ஒன்றுதான், நாங்கள் சத்தியத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்வது. தவாதோ கபூலுல் ஹக்கி வல் அமலு பிஹி, சத்தியத்தை ஏற்று நாங்கள் அதை செயற்படுத்துவதும் ஒரு முக்கியமான பணிவு என்று சொல்லக்கூடிய பண்பிலே உள்ளதுதான். புதைல் இப்னு இயாத் ரஹிம் அவர்கள் சொல்கின்றார்கள், யஹ்லஉ லில் ஹக்கி, பணிவுக்கு சத்தியத்துக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து அதை நாங்கள் செயற்படுத்துவதும் பணிவிலே உள்ளது என்பதை அவர்கள் வலியுறுத்தினார்கள். எனவே பணிவு என்பது ஒரு முக்கியமான பண்பாக இருக்கின்றது. அது எங்களை சுவர்க்கத்துக்கிட்டு செல்லக்கூடிய அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை தயார் செய்த கூட்டத்தாருடைய அந்த ஒரு பண்பாக இந்த பணிவு இருக்கின்றது. எனவே அதனை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில எடுத்து பணிவை கடைபிடித்து நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.